இன்றைய தலைப்பு மறைந்துள்ள இந்திய கட்டிடக்கலை, ஓர் அதிசய பயணம். வணக்கம் நண்பர்களே, இன்று நம்முடைய யூடியூப் பயணத்தில் ஒரு அற்புதமான பயணத்துக்கு போகப் போறோம். இது இந்தியாவின் மறைந்து போன ஒரு கட்டிடக்கலையின் கதை. நாமும் சரியாக தெரியாத, ஆனால் ஆச்சரியப்பட வைக்கும் ஓர் புராண பயணம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. காட்சி ஒன்று, பழமையான இந்தியா வரலாற்று பின்னணி. இந்தியா என்றால் உடனே நமக்கு நினைவுக்கு வருவது தாஜ்மஹால், மீனாட்சி அம்மன் கோவில், பெரிய கோவில் மாதிரியான புகழ்பெற்ற கட்டிடங்கள். ஆனால் இவைகளை விட முன்னால் இருந்த கட்டிடக்கலையை நீங்கள் கேட்டிருக்கிறீர்களா? ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் இந்த ஸ்வாடி நாகரிகத்தில் இருந்த மொஹெஞ்சோதாரோ மற்றும் ஹரப்பா நகரங்கள் மிகவும் முறையான கட்டிட அமைப்புகளை கொண்டிருந்தன. தண்ணீர் வடிகால் அமைப்புகள், திட்டமிட்ட வீதிகள், ஒன்றே மாதிரியான சிதை மணல்கள், இவை அனைத்தும் நம்மால் நம்ப முடியாத அளவுக்கு முன்னேறிய தொழில்நுட்பம். காட்சி இரண்டு, மௌரிய கால கட்டிடங்கள். அதற்கு பிறகு அசோகர் காலத்தில் கற்களில் செதுக்கப்பட்ட பௌத்த ஸ்தூபங்கள். சாஞ்சி ஸ்தூபா போல வெறும் கட்டிடம் இல்லாமல் ஆன்மீக அழகையும் சுமந்தது. ஆனால் இன்னொரு அதிசயம், முழு கல்லை குடைந்து உருவாக்கப்பட்ட அஜந்தா எல்லோரா குகைகள். சிமெண்ட் இல்ல, இரும்பும் இல்ல, முழுக்க முழுக்க கல்லில் செதுக்கப்பட்ட கோயில்கள், விக்கிரகங்கள். காட்சி மூன்று, தமிழ்நாட்டின் கோவில்கள் மற்றும் மர்மங்கள். தமிழகத்தின் பழங்கால கோவில்கள், சோழர், பாண்டியர், பல்லவர் கால கட்டிடங்கள், இவை ஒவ்வொன்றும் விஞ்ஞானம், இசை, வானியல், கலாச்சாரம் அனைத்தையும் இணைத்து உருவாக்கப்பட்டது. உதாரணம், நெல்லை அப்பர் கோவிலில் உள்ள இசை கம்பங்கள். அந்த கம்பங்களை தட்டி பாருங்கள், ஒவ்வொரு கம்பமும் வேறு வேறு இசை கிளிகளை உண்டாக்கும். காட்சி நான்கு, இந்தியாவின் மறக்கப்பட்ட ஸ்டெப்வெல்கள். ராஜஸ்தான், குஜராத் போன்ற வெறிச்சோடிய இடங்களில் ஸ்டெப்வெல்கள் என்ற நீர்த்தேக்கங்களை கட்டினர். இவை வெறும் நீர் சேமிப்பு குழிகள் இல்ல, ஒரு கலாச்சார மையம். உதாரணம், ராணி கி வாவ். ஒரு பாளையர் ராணி கட்டிய ஏழு அடுக்குகளை கொண்ட நீர்த்தேக்கம். உள்ளே செல்வதற்கே விக்கிரகங்கள், சிற்பங்கள், குளிர்ச்சியான சூழல். காட்சி ஐந்து, இஸ்லாமிய கலையும் இந்திய கலையும் கலந்து கட்டப்பட்ட கட்டிடங்கள். முகலாயர்களின் கட்டிடங்கள், ஹுமாயூன் சமாதி, ஃபதேபூர் சிக்ரி, குதுப் மினார், இவையெல்லாம் சமச்சீர், கோணக்கணிதம், புர்ச்சிய கலையை ஒத்தவாறு. ஆனால் அதில் இந்திய எழுத்துகள், தோரணங்கள், மயில், தாமரை கோலம் போன்றவை கலந்திருந்தன. ஒரு கலாச்சார கலந்த கட்டிடம். காட்சி ஆறு, காலனிய கால கட்டிடங்கள். பிரிட்டிஷ் ஆட்சி கால கட்டிடங்களும் கவனிக்கத்தக்கவைதான். ஆனால் அதில் இந்திய கலைஞர்களும் பங்களித்தனர். உதாரணமாக சென்னை சென்ட்ரல், மும்பை சிஎஸ்டி நிலையம் பாரம்பரிய யூரோப்பிய கட்டிடங்களாக இருந்தாலும் இந்திய கலை கைப்பேச்சும் அதில் கலந்திருக்கிறது. காட்சி ஏழு, நவீன இந்திய கட்டிடங்களை மீட்டெடுக்கும் முயற்சிகள். இன்று கூட சில நவீன கட்டிடக் கலைஞர்கள் பாரம்பரிய இந்திய கட்டிட முறைகளை மீண்டும் கொண்டு வர முயற்சி செய்கிறார்கள். உதாரணமாக லாரி பேக்கர் என்ற கட்டிடக் கலைஞர் கேரள பாரம்பரிய முறையில் இயற்கையை பயன்படுத்தி சூடான காலநிலைக்கும் ஏற்ற கட்டிடங்களை அமைத்தார். முடிவு பார்வையாளர்களுக்கான செய்தி: இந்திய கட்டிடக்கலையை பார்த்தால் அது வெறும் கட்டிடம் இல்ல, ஒரு ஆன்மா இருக்கும் கலையும் அது. இந்தியாவின் கட்டிட மரபுகள் இன்னும் ஆய்வுக்குரியவை. நாம் அதை உணர வேண்டியது முக்கியம். அந்த அழகையும் ஆச்சரியத்தையும் மறக்கக்கூடாது. முடிவு இசை மெதுவான கருணை உணர்த்தும் தமிழ் பின்னணி இசை. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் தயவு செய்து லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காதீர்கள். கமெண்டில் உங்களுக்கு பிடித்த இந்திய கட்டிடத்தை எழுதியே ஆகணும். நன்றி. அடுத்த பயணத்தில் சந்திப்போம்.